Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.6ல் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஆகிய இரு கணங்கள் n of A minus B is equal to 32 கூட்டல் x, n of B minus A is equal to 5x மற்றும் n of A வெட்டு B is equal to x என அமைகின்றன. இத்தரவினை வெண்படம் மூலம் குறிக்கவும். ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை வெண்படத்தில் குறிச்சிடலாம், சரிங்களா? ஏ மற்றும் பி ஆகிய இரு கணங்கள், ரெண்டு கணங்கள் கொடுத்துருக்கனால இந்த மாதிரி ரெண்டு வட்டம் வரைஞ்சிருங்க. முதல் வட்டம் ஏ, அடுத்த ரெண்டாவது வட்டத்தை பி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? N of A minus B. இப்போ ரெண்டாவது என்னது இருக்கு? பி. அப்போ பி வட்டத்தை மறைச்சிடணும். மைனஸ், நடுவில் மைனஸ்னா அப்படியே மறைச்சிருங்க. பாக்கி ஏ வட்டத்துல என்ன இருக்கோ அந்த இடத்துல தான் 32 கூட்டல் எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அப்போ இதுல என்ன வரும்? 32 கூட்டல் எக்ஸ். புரியுதுல? பி வட்டத்தை மறைச்சிக்கிட்டு பாக்கி ஏ வட்டத்துல என்னது இருக்கோ அதுல தான் நீங்க எழுதிக்கணும். இனி n of B minus A. இப்போ ரெண்டாவது என்னது இருக்கு? ஏ. அப்போ ஏ வட்டத்தை மறைச்சிருங்க. மறைச்சிக்கிட்டு பாக்கி இருக்கக்கூடிய பிளேஸ்ல 5 எக்ஸை எடுத்து எழுதிடலாம், ஓகேங்களா? மற்றும் என் ஆஃப் ஏ வெட்டு பி. வெட்டு அப்படின்னாலே பொதுவான பகுதி. பொதுவான பகுதினா இது. அப்ப இதுல இந்த எக்ஸை எழுதிருங்க. இப்போ நம்ம குறிச்சிட்டோம். அடுத்து n of A is equal to n of B எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போ இதை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எக்ஸோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, இதை எடுத்து எழுதிக்கலாம். N of A is equal to n of B. N of A அப்படின்னா ஏ வட்டத்துக்குள்ள என்ன இருக்கோ அதை எழுதிக்க போறோம். ரெண்டெண்ணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாம், 32 கூட்டல் எக்ஸ். அடுத்த கூட்டல் போட்டுக்கிட்டு அந்த எக்ஸை எழுதிருங்க, சமம். இனி என் ஆஃப் பி. இப்போ பி வட்டத்துக்குள்ள இருக்கிறதை எழுதிக்க போறோம், எக்ஸ் கூட்டல் 5x. ஓகேங்களா? இப்போ 32 அப்படியே வந்துரும். அடுத்த எக்ஸ் ரெண்டு வாட்டி இருக்கு, கூட்டும் போது 2 எக்ஸ் ஈக்குவல் டு, இனி 5 எக்ஸையும் ஒரு எக்ஸையும் கூட்டுனா 6x. அப்புறம் 32 இங்கே வச்சுக்கலாம். எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாம். இங்கே 6x இருக்கு, பிளஸ் 2x இங்கே வந்துன்னா மைனஸ் 2x. இனி 32 அப்படியே வந்துடும். கழிங்க, ஆறுல இருந்து ரெண்டை கழிச்சா நாலு, ரெண்டுல எக்ஸ் இருக்கு, அப்போ எழுதிக்கலாம். அடுத்து 32, நாலு பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தலாம் மாறும். இனி அங்கே எக்ஸ் மட்டும் இருக்கும். இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு நாலு நாலு, எட்டு நாலு 32. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? 8. பார்த்தீங்களா? ரொம்பவே ஈஸியான ஒரு சம் தான். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.